ஒன்றும் இல்லை, ரெண்டாவது பாடம் வாங்குறீங்க. எங்கே போனாலும் ஆதாரம் சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசிராரம், இதுதான் ஆர்டராக சொல்லுவாங்க. ஆனால் நாம் பாடம் கொடுக்குறோம், இந்த மாதிரியா சொல்கிறோம், புரியுதுங்களா? அப்போ இந்த அப்போ எல்லா இடத்துலையும் இப்படி தான் போகிறாங்க. ஆதாரம்னு ஒன்று அப்படி தான் போகிறாங்க. ஆனால் ஐயா வந்து அப்படி போகலை. ஏன் அப்படின்னா இது சராசரி ஒரு குருமார்கிட்ட இருந்து ஒரு குருமார்கிட்ட வந்த விஷயம் கிடையாது. அவரோட குருமார் கொடுத்தது மூணே மூணு பாடங்கள், ஐயா கொடுத்தது பதினெட்டு பாடங்கள். அப்போ இந்த மூணு பதினெட்டா எப்படி மாறிச்சு? யார் கொடுத்துருப்பா? இதுதான் கேள்வி. ஒருத்தர் தான் எதுக்காக பிறந்தோம், அதோட முடிவு என்னன்னு தெரியணுன்றதுக்காக ஒரு மனுஷன் போராடினார்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் காலம் அதுக்கு தடை போடும். ஆனால் நான் எதுக்குமே சமாதானம் சொல்லாமல் நான் அதோட முடிவை பார்ப்பேன், அதுக்காக நான் எதை ஒன்றா இழப்பேன், பரவாயில்ல, என் குடும்பமும் குட்டியும் எதையை பற்றியும் கவலையே கிடையாது அப்படின்னு ஒரு மனுஷன் போனானா எந்த காலம் யார் தடையாக இருந்தாலும் அந்த காலமே எல்லாத்தையும் வெளிச்சமாக்கி காட்டிடும். ஏன்னா ரெண்டு பொருள் மனுஷனுக்கு உள்ளேயே இருக்குது, ரெண்டு பொருளும் பக்கத்தில் பக்கத்திலேயே இருக்குது. ஒரு பொருளே இந்த உலகத்தில் இருக்கிற ஞானத்தை எல்லாம் பொட்டி மாதிரி வச்சுனுக்குது, பீரோ மாதிரி வச்சுனுக்குது. அந்த பொட்டியை நம்மளால் ஓப்பன் பண்ண தெரிஞ்சா உலகத்தில் இருக்கிற மொத்த ஞானமும் அந்த ஒரு பொட்டியை திறந்தோடனே நம்ம கைக்கு வந்துடும். ஆனால் அது ஒரு பொட்டி மட்டுமே போதுமான்னு நினச்சோம்னா நாம் அறிஞர் ஆகலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம். ஏன்னா உலகத்தை பற்றி மட்டும்தான் அது காட்டி கொடுக்கும். அதுக்கு பக்கத்திலே இன்னொரு பொருளும் இருக்குது. இறைவன் பாருங்க எவ்வளோ சரியாக வச்சுக்கிறான் பாருங்க. அதே நேர்கோட்டில் இன்னொரு பொருளும் இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னா இறைவனை பற்றிய ரகசியங்களை அந்த பொட்டியை ஒழிச்சு வச்சிருக்குது. நாம பண்ணக்கூடிய பாடங்கள் இந்த ரெண்டையுமே டச் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் குருமார்களுக்கு தெரியும். உங்களுக்கு சொன்னால் அது ஒரு உங்களுக்கு மயக்கத்தை கொண்டு வரும். அதனால தான் சொல்கிறேன், மயங்கிடாதீங்க. உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் உங்களுக்கு பாடம் கொடுக்குறோங்க இங்கே. அது என்ன பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் அது மேலே போவீங்களே தவிர பாடத்தை விட்டுடுவீங்க. அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்கள் நோக்கம் தெளிவாகவே இருந்துங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இங்கே கொடுக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தானாக கிடைக்கும். அதனால தான் சில விஷயங்களை மறைச்சே வச்சுருக்கோம். இப்போ கூட எதுக்காக இதை மூடியும் மூடாமல் சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ உண்மை இருக்குது, நாங்கள் கொடுக்குற பாடம் அங்கே தான் போகுது.
அதை திறக்கிற நாள் வரும்போது எல்லா ரகசியங்களும் உனக்கு கிடைக்கும். ரகசியம் தேடி வீடு வீடாக போக வேண்டியதில்லை, மலை மலையாக சுத்த வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா எல்லா ரகசியமும் சில மந்திரவாதி படம்லாம் பார்ப்பீங்க, ஏழு மலை ஏழு கடல் தாண்டி போனாதான் அந்த ஒரு ஏதோ ஒரு கிளி உக்காந்துக்கும், அந்த கிளிக்குள்ளே தான் என் உயிர் இருக்கிற மாதிரி ஏழு கடல் ஏழு மலை தாண்டி நம்மளை ஒதுக்கி வச்சுக்கிறான். உன் மூச்சானதை நீ கொண்டு போய் அங்கே நிறுத்தி தட்ட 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 என்ன ஆகும்னா அது வரைக்கும் அந்த இந்த ரகசியம் எல்லாம் ரெண்டு ரகசியமும் வெளிப்படும். எந்த ரகசியம்? ஒன்று உலகத்தை பற்றிய ஞானம், ஒன்று நம்மளை பற்றிய ஞானம். இந்த ரெண்டும் ஒரு கை வரும். எப்போ வரும்? முடிவான ஒரு நிலையில். அது வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும்? வைராகியமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சாமி நீங்கள்லாம் பாடமே கொடுக்க மாட்டீங்க சாமி, நான் அந்த அந்த பாடம் வாங்கணும் இந்த பாடம் வாங்கணும் இப்போலாம் கொடுக்க மாட்டீங்கன்னா காரணம் என்னென்னா இந்த இடத்துக்கு வரல. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை கொடுத்தாதான் அது வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ நாம் தடை போகிறோம். ஏன் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறீங்க, எங்களுக்கு நான் வந்தால் வருது வர கட்டி போகுது போகலாமே, நாங்கள் அப்படி பண்ணலையே, ஏன் நிறுத்துறோம் அப்படின்னா அது பலன் கிடையாது. சரிங்களா? ஆம்பளை குழந்தை பிறந்தவொடனே மீசம் முளைச்சிது, அந்த பதிமூணு பதினாலு வயசு ஏன் அந்த மீசம் முளைக்கிறது கூட ஒரு பக்குவம் வேணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பக்குவம் வேணும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களே அப்பா எப்படிப்பா இருக்குதுன்னு கேட்டால் நீங்கள் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்கிறீங்க, சாமி பாடம் இப்படி இருக்குது அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரிஞ்சுது. தெரியும் போது இப்போ வேணாம், அதுக்காக தான் நாங்கள் தள்ளி போடுறோம். சரிங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் தூரம் இருக்குது, நீங்கள் போக வேண்டிய எதெல்லாம் தெரியுங்களோ இந்த உலகத்தில் இருக்கிற, அதாவது சில பசங்களாம் சொல்லி போவாங்க, பாடம் வாங்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, அந்த ஆசிரமம் இந்த ஆசிரமம் மகன்களோட சமாதியெல்லாம் போய் சுற்றினுக்கிறாங்க. சுற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த சுற்றுற நேரத்தை கூட உங்களுக்குள்ளே நீங்கள் உக்காந்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த ரெண்டு கதவும் திறக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இயேசுநாதர் என்ன பண்ணாரு? தட்டுங்கள் திறக்கப்படும். முதல்ல தட்டை கற்றுக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? தட்டுறதை விட்டு விட்டு கேட்க கற்றுக்கணுங்கிறோம். ஏன்னா நாமெல்லாம் பிச்சையத்தே பழகி போயிடுச்சு நமக்கு. புரியுதுங்களா? முதல்ல தட்டுற வேலை தான் நம்ம பார்க்கணும். தட்டுனா கதவு திறக்கும், கதவு திறந்தா காட்சி கிடைக்கும், காட்சி கிடைச்சா நீ கேட்டதெல்லாம் அப்பதான் கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன பண்ணுறான்? பிடிச்சா யானையை தான் பிடிப்போன்னு முதல்ல காட்சி வரணும், காட்சி வரணும். மூடி வச்ச கதவுல காட்சி எப்படி வரும்? மூடி வச்ச கதவு எது? உன் வீட்டை நீயே உள்பக்கமாக தாப்பா போட்டுக்கிற, திறக்க வேண்டியதே நீ தான். வெளிப்பக்கம் இறைவன் பூட்டவே இல்லை. நம்ம மனசை கொண்டு நாமளே உள்பக்கம் தாப்பால் போட்டுன்னு கதவை திறக்கலையே கதவை திறக்கலையே நம்ம உக்காந்துக்கிறோம். நம்ம கதவை நாம தானே திறக்கணும், திறந்தா தானே உலகம் தெரியும். சரிங்களா? அப்போ முதல்ல அந்த மனமயக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா சொன்னால் அந்த சொன்ன விஷயத்தில் நின்னா போதும். நீங்கள் இது அந்த அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதை தேடி எதை தேடி எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? அதுக்கு நூறு சதவீதமான உத்தரவாதம் இருக்குது சாமி. சரிங்களா?
சரி, இப்போ அடுத்து அடுத்து நம்ம அதுதான் இந்த இது எல்லாமே வந்து பாடம் சம்மந்தப்பட்டது தான். கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். சாமி பாடம் பண்ண உடனே தூங்கும் போது தூக்கமே வரமாட்டேங்குது சாமி. ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு போய் உக்காடுறேன், அப்படியே ஆனந்தமாக தூ பத்து தூக்கம் மாத்திரை போட்டால் எப்படி வருமோ அந்த மாதிரி தூக்கம் வருது. அதை சொல்ல வர்றாரு, கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். நீ பார்க்கணுன்னு தான் ஆசை இருக்குது, அதுக்காக தான் நான் காலையில் விடியகாலை ஏன் அந்த நல்ல ஊரே தூங்குது, நீ தூங்குனா அப்போ உனக்கு ஒரு அக்கறை இருக்குது. எப்பா ஐயா சொல்லிட்டாங்க இந்த பாடம் பண்ணி அவனை விடியகாலைன்னு, அந்த அக்கறையோடு தான் போய் உக்கார்ற. ஆனால் நம்மளோட கர்மா பாருங்க, உக்காஞ்ச உடனே அது வரைக்கும் வெள்ளை வெள்ளையே இருந்த வானம் இருட்டாயிடுது. அப்புறம் என்ன ஆகிடும், அவ்வளோதான். அப்படியே சொக்கி ரெண்டு மணி நேரம் பண்ணேன் சாமி, ரெண்டு மணி நேரம் பண்ண, எவ்வளோ நேரம் தூங்கினேன்? ரெண்டு மணி நேரம் தூங்கினேன். புரியுதுங்களா? கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். அதை என்ன பண்ணோம், இந்த மாதிரி டைம்ல நீ ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப என்ன சொல்றாரு, கொல்லி கொண்டு கொளுத்தியதை வெளிச்சம் போடு. அப்ப என்ன பண்ண, நீ கொல்லி எழுத்துறா, கொல்லி கட்டியே அந்த இருள் போல மூடும்போது, அந்த இருள் போல மூடும்போது என்ன பண்ண, நீ ஒரு கொல்லி கட்டியை ஏற்றி வச்சிரு. அப்ப என்ன பண்ணோம், அந்த கண்ணு சொக்கும் போதே நீ என்ன பண்ணோம், இது வந்து நம்மள மேல்நிலைக்கு போக விடாம தடுக்குதுன்ற தெளிவு வந்த உடனே நம்ம தூக்கம் மறைஞ்சிரும். ஆனால் நம்ம அது கூட உறவாட முடிச்சோம்னா நல்லா தூங்கி தூங்கி வந்துக்கலாம். அப்போ அந்த கொல்லின்றது என்னன்னா அறிவு. அறிவு அதுக்கு தான் சொல்லுவாங்க, அறிவுன்றது சூரியன், நிலான்றது எதுன்னா சந்திரன்றது நம்ம மனசு. நம்ம மனசு இருள் மாதிரி மூணுன்னா அமாவாசை மாதிரி தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த டைம்ல நீ என்ன பண்ண, அறிவை விழிச்சேன்னா நீ சூரியன் வந்துடுவான். அதுதான் அவர் சொல்றாரு, கொல்லி அதை கொளுத்தி போடு. எப்போ அந்த மாதிரி தூக்கம் வரும்போது இப்போ எப்படி இருக்கணும் நம்பலாம். புரிஞ்சிச்சிங்களா? இன்னொரு வாட்டி தூங்கணும்னு சொல்லக்கூடாது யாரும். வாய் சமர்த்து பேசாதே மௌன தூன்று. அதான் நம்மகிட்ட சொல்லுவாங்க, சாமி பண்ண ஒண்ணு சாமி எங்க போனேனே தெரியல சாமி. இதெல்லாம் எதுன்னா வாய் சமர்த்து வாய் ஜாலம் பேசி அங்கே உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியாம நம்ம பாட்டுன்னு வாய் சாப்பிட வச்சுன்னுக்குறோம். வா வா வென்றே நீயும் வரிந்து கூவ சூச்சமது விர இருந்த இடம் சொல்லலாமோ. அப்ப நீ என்ன பண்ணணும்னா இந்த விஷயங்கள்லாம் தள்ளி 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 இறைவா நீ அங்கே வந்து நிற்கணும், குருநாதர் என்ன சொன்னாரோ அந்த இடத்துல நான் போய் நிற்கணும்னு வருந்தி அங்கே போய் நிற்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் நீ போய் வருந்தி அங்கே நின்னா என்ன ஆகும்னா, சூச்சமது இருந்த இடம் சொல்லலாமோ, சொல்லுதற்கு வாய் விட்டு சொல்லலாமோ, தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று. என்ன சொல்றாரு அவரு? தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று, சர்க்குரு போல் தாய் சொல்வாளே. புரியுதுங்களா? தாய் சொன்னதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அங்கே போய் தாயை உருவகம் பண்ணக்கூடாது. தாய்ன்றது யாருன்னா இறைவன், குருநாதர். அப்போ இந்த ரெண்டு பொருளுமே அங்கே தேவையில்லை. கன்ற காட்சியெல்லாம் இருந்ததுன்னா தாய் மாதிரி வரும். நீ என்ன பண்ணணும்னா தாய் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல நில்லுப்பா அப்படின்றாங்க.
சொல்லுவதற்கு இங்கு இவளையல்லால் வேறு சுகம் உண்டோ? சூட்சுமம் அல்லால் இவளை விட வேற சூட்சுமம் உண்டோ? நல்லவர்க்கு நடுவில் விளையாடும் வள்ளி நாதவிந்து ஓங்கார நிலையும் காட்டி. இதே அருணகிரிநாதர் ஒரு ஒரு இடத்துல சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர சுருவா நமோ நம. அதை இங்க சொல்ல வராரு. நாதம் விந்துவா இருக்குது, ஆனா நம்ம கலையை கொண்டு போய் சேர்க்க தெரியல. நாதம் விந்துவா இறைவன் இருக்கிறான், சக்தியும் சிவனுமா இருக்கிறான். அப்ப நான் என்ன பண்றேன்னா அவன் அப்படியே இருந்தா பலன் இல்லை. இந்த கலையாகிய மூச்சியை அந்த நாத விந்துத்துல போய் சேர்த்தா அது ஓங்காரமா மாறும். அப்ப இறைவன் இருக்கக்கூடிய இடத்த தெரிஞ்சு இந்த கலையாகிய மூச்சியை அங்க கொண்டு போய் நிறுத்த படைக்கணும். எங்க படைக்கணும்? இறைவன் சிவசக்தி இருக்கக்கூடிய இடம் முதல்ல இந்த இடம். ஆனா உண்மையிலே சிவன் இருக்கக்கூடிய இடம் வேற இடம். முதல்ல நாம இந்த இடத்துக்காவது போக படைக்கணும். அது வரைக்கும் அது வரைக்கும் நமக்கு மறைச்சி இருந்த எல்லா விஷயங்களும் ஈஸியா புரியும். வல்லவர்க்கு வல்லவளும் நானே என்பாள். நீ போய் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு அவன்கிட்ட போய் மல்லு போய் கட்டினேன்னா அது ஒன்றும் கூட பல பேர் பல ஆயிரம் வடிவம் எடுத்து பொண்ணை போய் நிற்கும். ஏன்னா அவ்வளோ பலம் அதுக்கிட்ட இருக்கு. வரம் அவருக்கு வேணதெல்லாம் வழங்கும் ரூபி. ஆனால் நீ என்ன பண்ண, மேலே போய் மோதன கூடாது, காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா உன்னை எதிர்த்து நின்ன அந்த சக்தியானது உனக்கு வரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தெய்வத்தை கூட வணங்க மாட்டாங்க. அவங்க பாருங்க எவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்க பாருங்க. எல்லாருமே வந்து பெண் தெய்வங்களை மட்டும்தான் வணங்குவாங்க. யாராவது ஆண் தெய்வத்தை வணங்கி பார்த்தீங்களா? மந்திரமே சித்தி ஆகாது. ஆனால் பெண் தெய்வம் வடிவத்தை யார் பிடிச்சாங்களோ அவனை அவன் வணங்கக்கூடிய ரூபம்லாம் பார்த்தோன்னா ஒரே ஆங்காரம் ஓங்காரியாக இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ ஆக அந்த அவ்வளோ மோசமாக இருக்கிற ஒரு ரூபத்தில் தான் தாய் அவ நீ காலில் உண்டனா அந்த ஆங்காரத்தெல்லாம் விட்டுட்டு அவள் தான் உனக்கு வரமே கொடுப்பா, அதை சொல்ல வராங்க. அப்போ நாமெல்லாம் அந்த மந்திரவாதி மாதிரி பழைக்கணும். மந்திரவாதி அந்த விஷயத்தை புரிஞ்சுனா அவங்க எதில் நிற்கக்கூடாது, நீ காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா அது வரைக்கும் அவ வரம் கொடுக்காம நின்னா பாரு, அப்போ வரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவா. புல்லருக்கு ஆயுதமும் புல்லேயாகும். நம்ம அறிவு இல்லாதவனுக்கு அறிவு ஆயுதமாக ஆகாது. புல்லருக்கு என்ன வரும்? புல்லு தான் ஆயுதமாகும். அதை வச்சு ஊரில் சண்டை போட முடியுமா? நயா பைசா கூட போட முடியாது. புத்தி கெட்ட லோபி கேட்கு புகழ் ஒண்ணாத. இதெல்லாம் யாருக்கு சொல்லாத அப்படின்னா புத்தி இல்லாதவனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதப்பா. புரியுதுங்களா? அப்போ நாம் பாடின பாடத்தை தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை தான் இப்போ அவர் சொல்லின்னுக்கிறாரு. இந்த மாதிரிலாம் சொல்லின்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ நாம் தெளிவாயிடணும். இப்போ இனிமேலே இந்த மாதிரி யாராவது சொல்லுவீங்க? சொல்லக்கூடாது.